ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் அன்புக்குரியவர்களே, நாம் எல்லாரும் ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டவர்கள் என்பதை நம்முடைய மதிப்பீடுகளின் வழியாக வெளிப்படுத்த வேண்டும். ஆண்டவரின் சீடராக உண்மையாகவே இருக்க விரும்புகின்றவர்கள் சிலவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், இன்னும் சிலவற்றை ஒதுக்கி தள்ள வேண்டும். பவுலடியார் ஆண்டவர் இயேசுவை சந்திக்கும் வரை எத்தனையோ காரியங்களை பற்றி பெருமைப்பட்டார். அவர் ஒரு எபிரேயன் என்பதற்காக, பரிசேயர் என்பதற்காக, சட்டத்திற்கு பிரமாணிக்கமாயிருந்தவர் என்பதற்காக, எட்டாம் நாள் விருத்த சேதனம் செய்யப்பட்டவர் என்பதற்காக, பெஞ்சமின் குலத்தை சேர்ந்தவர் என்பதற்காக, இயேசுவில் நம்பிக்கை கொண்டவர்களை துன்புறுத்தியவர் என்பதற்காக, இவ்வாறு பல்வேறு காரியங்களை குறித்து பெருமைப்பட்டார். ஆனால் ஆண்டவர் இயேசு அவரை தடுத்தாட்கொண்டார். அவர் உள்ளத்தை கொள்ளை கொண்டார். ஆண்டவரை பவுலடியார் ஏற்றுக்கொண்டார். இது நாள் வரை ஆதாயம் என்று கருதியவற்றை இப்போது இழப்பு என கருத ஆரம்பித்து விட்டார். ஆண்டவராம் கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவே அவர் பெற்ற ஒப்பற்ற செல்வம் என்று குறிப்பிடுகின்றார். அதன் பொருட்டு மற்ற எல்லாவற்றையும் இழப்பாக கருதுகிறேன் என்று அறிவிக்கின்றார். கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள மற்றனைத்தையும் குப்பையாக கருதுகிறேன் என்கிறார். பிரியமானவர்களே, உங்களுக்கு முக்கியமானவை உலக மதிப்பீடுகளா, பணமா, புகழா, பதவியா, செல்வாக்கா, ஆள்பலமா, அல்லது ஆண்டவரை பற்றிய மதிப்பீடுகளா? அன்பு, கனிவு, இரக்கம், நீதியின் மீது தாகம், இவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களா என்று இன்றைக்கு கேட்டு பார்க்க வேண்டும். நீங்கள் எதற்கு முன்னுரிமை கொடுக்கிறீர்கள்? ஆண்டவர் இயேசு நிலத்தில் மறைந்திருக்கின்ற புதையல், அந்த புதையலுக்காக மற்றெல்லாவற்றையும் இழக்க தயாராயிருக்கின்றீர்களா? ஆண்டவர் இயேசு விலையுயர்ந்த முத்து, அவரை சொந்தமாக்கிக் கொள்ள மற்றெல்லாவற்றையும் ஒதுக்கி தள்ளிவிட தயாராயிருக்கிறீர்களா என்று இன்றைக்கு கேட்டு பார்க்க வேண்டும். அந்த ஆண்டவருக்கு மிக முக்கியமானது இரக்க உணர்வு, எல்லாரையும் ஏற்றுக்கொள்வது, பாவிகளை மன்னிப்பது. இன்றைய நற்செய்தி பகுதி லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்திலிருந்து. நற்செய்தியின் இதயம் என்று இந்த அதிகாரம் சொல்லப்படுகிறது. ஹார்ட் ஆஃப் the gospel, நற்செய்திக்குள் நற்செய்தி என்று கூட இந்த பகுதி அழைக்கப்படுகின்றது. காஸ்பல் இன் the gospel. ஆண்டவர் இயேசுவை சுற்றி வரி தண்டுவோர், பாவிகள் பலர். பரிசேயருக்கும் மறைநூல் அறிஞர்களுக்கும் இது பிடிக்கவில்லை. எனவே ஆண்டவரை குற்றம் சாட்டுகின்றார்கள். உம்முடைய நண்பர்கள் இத்தகையவர்களாக இருக்கும்போது நீர் எப்படிப்பட்டவர் என்று நாங்கள் ஊகித்தறிய முடியும் என்று கேலி செய்கிறார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு உவமைகள் வழியாக பதில் கூறுகின்றார். தாம் இரக்கம் காண்பிப்பதால், மன்னிப்பை வெளிப்படுத்துவதால் குற்றம் சாட்டப்படும் போது இதே பதிலை தயங்காமல் மற்றவர்களுக்கு வழங்க வேண்டும். முதல் உவமை ஆட்டை தேடி கண்டுபிடிக்கும் ஆயனுடையது. இதே பகுதி ஒரு சில மாற்றங்களோடு மத்தேயு நற்செய்தியிலும் கூட, ஆனால் வித்தியாசம் இருக்கிறது. மத்தேயு நற்செய்தியிலே வழி தவறி அலையும் ஆட்டை பார்க்கிறோம். அதை கண்டுபிடித்தால் ஆயன் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றானாம். ஆனால் லூக்கா நற்செய்தியில் அது காணாமற் போன ஆடாகிறது. அதை கண்டுபிடிக்கும் வரை ஆயன் தேடுகின்றார், மகிழ்ச்சி அடைகின்றார். எசேக்கியேல் முப்பத்தி நான்கு பன்னிரண்டு, எசாயா நாற்பது பதினொன்று, நாற்பத்தொன்பது இருபத்தி ரெண்டு இவற்றில் கடவுள் கனிவோடு தன் மக்களை தேடுகின்ற ஆயனாக சித்தரிக்கப்படுகிறார். தொண்ணூத்தொன்பது ஆடுகள் பாலை நிலத்தில் விடப்பட்டுவிட்டன. காணாமற் போன ஆட்டை கண்டுபிடிக்கும் வரை அவன் தேடிக்கொண்டே இருக்கிறான். தேடுவதை நிறுத்தவில்லை. கண்டுபிடித்த பிறகு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஆட்டை தோளில் சுமந்து வருகின்ற நல்ல ஆயனாக ஆண்டவர் சித்தரிக்கப்பட்ட படங்களை நாம் பார்த்து மகிழ்ந்திருக்கிறோம். இன்னொரு உவமை, பத்து வெள்ளி காசுகளில் ஒரு வெள்ளி காசை தொலைத்துவிட்டு அதை தேடி கண்டுபிடிக்கின்ற பெண்ணின் மகிழ்ச்சியை குறித்த உவமை. அந்த ஒரு வெள்ளி காசு டிராக்மா ஒரு நாளைய கூலி, நெடுநாளாக முயற்சி செய்து சேர்த்தது, தொலைந்து விட்டது. ஆனால் கண்டுபிடிக்கிறார், மகிழ்ச்சி அடைகிறார். கடவுள் இப்படித்தானாம். கடவுளின் கணக்கில் செராக்ஸ் காப்பிகள் இல்லையாம். நாம் எல்லாரும் அவருக்கு மிக முக்கியமானவர்களாம், விலையேறப்பெற்றவர்களாம். ஆண்டவர் நாம் மீண்டும் அவரோடு இணைவதில் மகிழ்ச்சி அடைகிறாராம். அதிலும் பாவி ஒருவர் மனம் திரும்பும்போது விண்ணகத்தில் வானதூதர்கள் மத்தியிலே சொல்லொண்ணா மகிழ்ச்சி உண்டாகுமாமே. பாருங்கள், ஆண்டவரின் இரக்கம் எத்துணை பெரியது. அவருடைய இதயம் புரிந்து கொள்ளும் தன்மையுடையது. அன்பு தாய் அன்னை கன்னிமரியா உரைத்தது போல தம் ஊழியனான இஸ்ராயேலை நினைவு கூர்ந்து இரக்கம் காட்டுகின்றவர் அவர். இன்றைக்கு நம்மிலே கூட அன்றைய பரிசேயர்கள் மறைநூல் அறிஞர்களைப் போல கடவுள் நம்முடைய சொத்து என்று நினைத்து கொண்டிருக்கலாம். மற்றவர்கள் எல்லாரும் பெரும் பாவிகள், நாம் மட்டுமே நீதிமான்கள் என்று கூட நினைக்கலாம்.
ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு அழைப்பு விடுக்கின்றார். மற்றவர்களை ஏற்றுக்கொள், உன் இதயத்தை திறந்து வை, எல்லாருக்கும் இடம் அளி. கடவுள் மற்றவர்களுக்கு காட்டுகின்ற இரக்கத்தில் நீயும் அக்களிக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு, என் தந்தையின் இதயம் இப்படிப்பட்டதுதான், என்னுடைய இதயமும் என் தந்தையின் இதயத்தை பிரதிபலிக்கின்றது என்று உரைக்கின்றார். நம்முடைய இதயம் ஆண்டவர் இயேசுவின் இதயத்தைப் போல எல்லாரையும் ஏற்றுக்கொள்கின்ற இதயமாக மாற வேண்டும். யூத மக்களிடையேயும் இப்படி ஒரு கதை இருந்தது. கடவுளை நம்பி நன்கு ஜெபித்து கொண்டிருந்த ஒரு விவசாயியை பார்த்து கடவுள் சொன்னாராம், உனக்கு நான் மூன்று வரங்களை கொடுக்கிறேன், ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, நீ எதை கேட்டாலும் இரண்டு மடங்காக உன் அயலானுக்கு அது கிடைக்கும் என்று சொன்னாராம். எனக்கு நூறு மாடுகள் வேண்டும் என்று கேட்டானாம். அவன் மகிழ்ச்சியாகத்தான் இருந்தான், பக்கத்து வீட்டுக்காரனுடைய இருநூறு மாடுகளை பார்க்கும் வரைக்கும். எனக்கு நூறு ஏக்கர் நிலம் வேண்டும் என்று கேட்டானாம். அவன் மகிழ்ச்சியாகத்தான் இருந்தான். பக்கத்து வீட்டுக்காரன் இருநூறு ஏக்கர் நிலத்தை கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்டதை பார்க்கின்ற வரைக்கும். இன்னும் ஒரே ஒரு வரம் பாக்கியாக இருக்கிறது, என்ன கேட்பது என்று தீர யோசித்து அவன் ஆண்டவரிடம் சொன்னானாம், ஆண்டவரே, எனக்கு ஒரு கண் போக வேண்டும் என்று. அவனுடைய வேண்டுதலை கேட்டு ஆண்டவர் அழுதாராம். சுயநலமிக்க, மற்றவர்களுக்கு பொல்லாப்பு வேண்டிய அவனுடைய இந்த வேண்டுதலை கேட்டு ஆண்டவர் கண்ணீர் விட்டாராம். பிரியமானவர்களே, மற்றவர்களுடைய வளமைக்காக, கொடைகளுக்காக, நல்வாழ்வுக்காக நீங்கள் மகிழ்ச்சி அடையாத வரைக்கும் ஆண்டவருடைய இரக்கத்தை அனுபவிக்கவே முடியாது என்பதை மறந்துவிடக்கூடாது. அன்பு ஆண்டவரே, உம்முடைய சீடர்கள் என்று நாங்கள் பெருமை பேசுகின்றோம். எங்கள் மதிப்பீடுகள் இறையாட்சியின் மதிப்பீடுகளாக இருக்குமாறு செய்யும். பவுலடியார் தன்னுடைய கடந்த கால ஆதாயத்தை அத்தனையையும் குப்பையாக கருதினாரே, அதே மனநிலையோடு உம்மை ஆதாயமாக்கிக் கொண்டு உலகம் அனைத்தையும் குப்பை என கருத எங்களுக்கு கற்றுத்தாரும். இரக்க உணர்வோடு பாவிகளை தேடிச் சென்றீரே, எல்லாரையும் ஏற்றுக்கொண்டீரே, இன்னொரு வாய்ப்பு தவறியவர்களுக்கு கொடுத்தீரே. விண்ணகத்தில் மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகுமாறு பாவிகள் திரும்பி வந்தபோது ஏற்றுக்கொண்டீரே. நாங்களும் எங்கள் சகோதர சகோதரிகளை அவர்களுடைய குற்றங்குறைகளோடு ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு கற்றுத்தாரும். மன்னிக்கும் மனப்பாங்கை எங்களிடம் வளர்த்தருளும். உறவை வளர்க்க, ஒன்றிப்பை மேம்படுத்த, எல்லாருக்கும் மகிழ்ச்சி அளிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். ஆமேன்.